ஆஹா, இன்று எனது மாறுவேடம் கனகச்சிதம். இந்த வேடத்தில் என்னை யாரும் அடையாளம் காண முடியாது. காவலர்கள் இன்றி தனியே நகர்வலம் செல்வது குஷியோ குஷி.
தாத்தா தாத்தா, உங்கள் மீசையில் ஏதோ கருப்பாக இருக்கிறது. குனியுங்கள், நான் அதை எடுத்து விடுகிறேன்.
என் மீசையிலேயா என்ன இருக்கிறது? எடு பார்க்கலாம். ஆ, ஐயோ, குறும்புக்காரா, ஏன் இப்படி செய்தாய்?
ஆ, நான் உங்களை எப்படி ஏமாற்றினேன் பார்த்தீர்களா?
சரி, போய் விளையாடு, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது.
சரி தாத்தா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் அரசே.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் அரசே.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் பேரரசே.
ஆஹா, என் பேரனால் இன்று எனக்கு ஒரு நல்ல விளையாட்டு கிடைத்தது. இதை வைத்தே புத்திசாலியான பீர்பால் உட்பட அனைவரையும் குழப்பப் போகிறேன். எல்லா கேள்விகளுக்கும் தனக்கு விடை தெரியும் என்று நினைத்துக் கொள்கிறார். இம்முறை மாட்டிக்கொள்ளப் போகிறார். இன்று காலை யாரோ ஒருவன் என் மீசையை பிடித்து இழுத்து விட்டான். அவனை தண்டிக்க விரும்புகிறேன்.
அப்படியா? அவனை சும்மா விடக்கூடாது.
இந்த செயலுக்கு ஏற்ற தண்டனை என்ன என்று யாராவது சொல்ல முடியுமா?
அவனுக்கு 1000 கசையடி கொடுங்கள்.
அது சாதாரணம். அவனை ஆயுள் முழுவதும் சிறையில் அடையுங்கள்.
அதெல்லாம் குறைவான தண்டனை. அவனை தூக்கிலிட வேண்டும் பேரரசே. அதுதான் இவர்களை போன்றவர்களுக்கு சரியான பாடமாக இருக்கும் பேரரசே.
ஏன் அமைதியாக இருக்கின்றீர் பீர்பால்? உங்களுக்கு யோசனை ஏதும் வரவில்லையா?
இல்லை மன்னா, எனக்கு தயக்கமாக இருக்கிறது. உங்களிடம் தனிப்பட்ட முறையில் சொல்கின்றேனே.
இல்லை பீர்பால், நீங்கள் சொல்வதை இங்குள்ள அனைவரும் கேட்க வேண்டும்.
அந்த குற்றவாளிக்கு ஒரு முத்தத்தை கொடுங்கள்.
என்ன?
பீர்பாலுக்கு புத்தி பேதலித்து விட்டதே.
பீர்பால், விளக்கமளியுங்கள். ஏன் இந்த வினோதமான தண்டனை?
குழந்தையால் மட்டுமே இது போன்ற குறும்புகளை செய்ய முடியும். அந்த குழந்தை உங்கள் பேரனாகத்தானே இருக்க முடியும்.
வழக்கம் போல என் சாமர்த்தியசாலியான அமைச்சர் என்னை தோற்கடித்து விட்டார்.
ஆஹா, புத்திசாலி பீர்பால்.